பேர் ஜெயாங்க சார். கந்த சஷ்டிக்கு வந்தேன். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு 10 லட்சம் கூட்டம் வந்ததுங்க சார். இவ்வளோ தூரம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல. சிறப்பாக நடந்ததுங்க சார்.
ரங்கநாதன், திருநெல்வேலி மாவட்டம், திசையன்விளை. நாங்கள் இந்த முருகர் பக்தர் மாநாடுக்கு எங்கள் ஊர்ல இருந்து 15 ஆண்டுலேருந்து வந்திருந்தோம். நல்ல நல்ல சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததோட மிக ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கூட்டமும் நல்ல அதிகமாக இருந்துச்சு. இந்த கந்த சஷ்டி, இந்த இந்து தெய்வங்களையும் இந்து இதையும் இழிவாக பேசினவங்களுக்கு இது ஒரு இது அவங்களுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும். நல்ல மக்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக இருந்துச்சு கூட்டம்.
பேரு மணிமுத்து. என்னுடைய ஊர் தேனி. சரிங்களா? இந்த மாநாடுக்கு வந்திருக்கேன், முருகன் மாநாடுக்கு.
எப்படி?
நல்லா ஒற்றுமையா நல்லாவே இருந்தது. மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. மக்கள் வந்து சிந்திச்சு, சரிங்களா, அதாவது இப்போ குறிப்பிட்டு நம்ம ஓட்டை வாங்கிட்டு முதலமைச்சர் இருந்துகிட்டு நம்மளை ரொம்ப இழிவா, நம்ம மதத்தை மட்டும்தான், அடுத்த மதத்தை பேச சொல்லுங்க, வாழை கட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம மதத்தை இழிவா பேசுறாங்க. அப்படின்னும் போது அவங்க நம்ம சொல்ல குற்றம் இல்ல. நம்ம ஒற்றுமையை 2026ல காமிக்கணும். அதாங்க.
இந்த மாநாடு இந்த மாநாட்டுக்கு அந்த விஷயத்தை சொல்லுது.
ஒற்றுமை இருக்கணும். எப்படி?
ஒற்றுமையா இருக்கிறோங்கிற விஷயத்தை.
ஒற்றுமை இருக்கணும். இருக்கும் இருக்க போயிட்டு இவ்வளவு கூட்டம் பார்த்தீங்கல்ல, ஒற்றுமை இருக்கு. ஆனா அதை அந்த இடத்துல வெளிப்படுத்துறது கிடையாது. ஓட்டு கேட்கும்போது 500 ரூபா 200 ரூபா கொடுக்குறான்னு சொல்லிட்டு மாற்றி போட்டுறாங்க.
இனிமே அது நடக்காது.
சரிங்களா? நடக்க கூடாதுங்க, நடக்கவே கூடாது. ஆமாங்க.
நன்றி நன்றி.